மத்திய பிரதேசில் நூடுல்ஸில் குட்காவை போட்டு, பான்பராக் குட்கா இருக்குல்ல, அந்த குட்காவை போட்டு பிரட்டி சாப்பிட்டுருக்காப்புல ஒரு இளைஞர். அந்த இளைஞர் பிரட்டி சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அதை இன்ஸ்டாகிராமில் போட்டு பெரிய வைரல் ஆகிருக்காப்புல. போட்ட உடனே கிட்டத்தட்ட 50 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. 50 லட்சம் பேர் இப்போ பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ வைரலாக ஆகி போச்சு. என்னங்கிறத வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஹாய், நான் தான் உங்கள் யூடியூப் முகிலன். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் இந்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு பையன், அந்த பையன் வந்து நூடுல்ஸில் குட்கா போட்டு பிரட்டி சாப்பிட்ட மாதிரி வீடியோ வெளியாயிருச்சு. ஆல்ரெடி நூடுல்ஸ் வந்து கேன்சர் பரப்புன்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி பல விதமான சாப்பாடு எல்லாமே ஆல்ரெடி பிரச்சனைகள் வரும், வயிறு பிரச்சனை, கேன்சர் வரும், அந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குட்கா வந்து எல்லா மாநிலத்திலையுமே தடை. கிட்டத்தட்ட நார்த் இந்தியாவில் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளா அந்த பக்கம் மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரீல்ஸுக்காக வியூஸ் போகிறதுக்காக ரீல்ஸுக்காகவும் அதை வந்து நூடுல்ஸில் போட்டு பிரட்டி சாப்பிட்ற மாதிரி வீடியோ வந்திருக்கு. இது ஃபஸ்ட் டைம் சாப்பிடல, செகண்ட் டே சாப்பிட்ற. ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் சாப்பிட்ருக்காப்லையாமா அந்த பையன். இது செகண்ட் டே சாப்பிட்டாப்புல. இது அர்த்தமாக இன்ஸ்டாகிராம் போடும்போது பெரிய வைரல் ஆகி பெரிய ஒரு பேசும் பொருளாகி போச்சு இணையதளத்தில். இது மட்டும் இல்லாமல் குட்காவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுற ஹிந்தி ஆக்டர் மேலேயும் ஆல்ரெடி கேஸுகள் வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஹிந்தி ஆக்டர்ஸ் எல்லாம் இந்த குட்கா விளம்பரப்படுத்துறாங்களா, மார்க்கெட்டிங் பண்ணுறாங்களே, அவங்க மேலே ஆல்ரெடி கேஸு போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க வாங்குற சம்பளம் பத்தலைன்னு நினைக்கிறேன். அதனால குட்கா விளம்பரத்தில் பண்ணவங்களுக்கு கேஸும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி உடம்புக்கு தீங்குன்னு தெரிஞ்சும் இதை மார்க்கெட்டிங் பண்ணக்கூடாது, இதை முடிஞ்ச அளவுக்கு தடை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள கல்ச்சருக்கு எல்லாருமே அதிகபட்சம் ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் விரும்புகிறாங்க. டக்கு டக்குன்னு போனோமா, ஃபாஸ்ட் ஃபுட்டில் சாப்பிட்டோமா, நூடுல்ஸ், சிக்கன் ரைஸு, நூடுல்ஸு, அது இதுன்னு அஜினாமோட்டோலாம் கலந்து பயங்கரமாக இருக்குது. எல்லாமே உடம்புக்கு கெடுதல் தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இப்போ குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் டூரிஸ்ட் பிளேஸ்லாம் போயிட்டோம்னா நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, எல்லா பக்கமே நூடுல்ஸ் தான். உடனே போடுறது 2 முட்டையை உடச்சி ஊற்றி நூடுல்ஸ் கிண்டி உடனே சூடாக கொடுத்துறது. நூடுல்ஸ் தான் ஃபேமஸ். இப்போ அதிகபட்சம் இமாச்சல்லேருந்து எல்லா பக்கம் மணல் எல்லா பக்கம் போனாவே, டூரிஸ்ட்னு போனாவே, நார்த் இந்தியன் பக்கம் வந்துட்டா அப்படின்னாவே நூடுல்ஸ் ரொம்ப கேஷுவலாக இருக்குது. எல்லா டீ கடையிலையுமே டீ மாதிரி நூடுல்ஸ் இருக்குது. உடனே ரெடி பண்ணி உடனே கொடுத்துட்றாங்க. இது எவ்வளோ பெரிய தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் விழிப்புணர்வு இருந்தாலும் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஐடியால் இல்லை, நேரமும் இல்லையாட்டிருக்கு. இந்த பையன் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, நூடுல்ஸில் கலந்து குட்கா போட்டு சாப்பிட்டு பெரட்டி சாப்பிட்டு அதை அப்படியே லைவாக வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டதுனால இணையதளத்தில் வைரல் ஆகி பல பேர் இதுக்கு கருத்து ஆப்போசிட் கருத்தை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, குட்கா வந்து ஆல்ரெடி கேன்சரை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி இருக்கையில் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் கண்டினியூவாக இந்த குட்கா இதை கலந்து சாப்பிட்டு வீடியோ போட்டுருக்க அவ்வளோ போல் இந்த பையன். நார்த் இந்தியா பொறுத்தவரை எல்லா கடையிலையுமே நம்ம சைடில் எப்படி இருக்கும் டீ கடை முனைக்கு முனை, அதே மாதிரி நார்த் இந்தியாவில் எல்லா கடையிலையுமே சரஞ்சரமாக தொங்கும் குட்கா பாக்கெட்டு. இந்த குட்கா பாக்கெட்னால என்ன நடக்குங்கிறது பல்லுலேருந்து எல்லா பக்கமும் கரை பிடிச்சி பார்க்க ரொம்ப கேவலமாக இருக்கும் பல்லு. அதெல்லாம் அவங்களுக்கு அந்த பொருட்படுத்தாமல் குட்கா சாப்பிட்ற வாயில் ஃபுல்லாக அடைச்சி வச்சுக்கிட்டு எச்சி துப்பிக்கிட்டு ஒரு டிசிப்ளின் இல்லாமல் நெட்டில் வீடியோ வெளியிட்டிருக்காப்புல. அந்த வீடியோ பெரிய வைரல் ஆகி பெரிய பேசும் பொருளாயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வைரலான நியூஸ்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.